அரசியல் வரலாற்றில் எந்த நாட்டின் வரலாற்றிலும் வேறு வரலாறே இல்லை. அந்த புதிய வரலாற்றை படைத்து காட்டியவர் அன்பு சகோதரர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்.
தாயின் தலைமகன், தமிழகத்தின் முதல்மகன், அம்மா நமக்கு காட்டிய அரசியல் அடையாளம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உங்களிடம் வாக்கு கேட்டு வந்திருக்கிறார்.
ரவி, கோயில் பூஜை சொல்லிடு.
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய நம்முடைய சூடியூர் நகரத்தில் வசிக்கின்ற பெரியோர்களை, பேரன்பு கொண்ட தாய்மார்களை, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ராமநாதபுரம் என்னும் புண்ணிய பூமியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிய வெற்றி வேட்பாளராக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜியுடைய நல்லாட்சி பெற்று வெற்றி வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக தேர்தல் களத்திலே நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன். தேர்தல் களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிற நான் இன்று இங்கு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்திருக்கின்ற மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, தேசிய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி, தமிழகத்திலும் அதே கூட்டணி இங்கு இருக்கின்ற தமிழகத்துடைய தலைவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, அந்த கூட்டணியில் அண்ணன் திரு அண்ணாமலை அவர் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி, டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலான மக்கள் முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி, திரு ஜி கே வாசன் அவர்கள் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ், திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், திரு பாரிவேந்தர் அவர்கள் தலைமையிலான இந்திய ஜனநாயக கட்சி, திரு ஏ சி சண்முகம் அவர்கள் தலைமையிலான புதிய நீதி கட்சி,
மைக் ஆஃப் பண்ணுங்க.
திரு செல்வகுமார் அவர்கள் தலைமையிலான தமிழர் தேசம் கட்சி, வீர முத்தரையர் சங்கம், திரு தேவநாதன் யாதவ் அவர்கள் தலைமையிலான இந்திய மக்கள் கல்வி இயக்கம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக், பசும்பொன் தேசிய கழகம், தென்னாடு மக்கள் கட்சி ஆகிய நல்ல கட்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்ற கட்சியுடைய தலைவர்கள் ஒன்றாக சேர்ந்துதான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழகத்திலே மெகா கூட்டணியாக உருவாக்கி இருக்கிறார்கள்.
மைக்கை கொடுங்க.
பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமையை காக்கின்ற இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கின்ற எனக்கு ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளராக அறிவித்தமைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டது. நான் இந்த தேர்தலில் சுயேட்சையாகத்தான் போட்டியிடுகின்ற போட்டியிடக்கூடிய சூழ்நிலை எப்படி, யாரால், எதனால் ஏற்பட்டது என்பதை உங்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். நான் அதில் உள்ளே செல்ல விரும்பவில்லை. நான் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகின்ற பொழுது மூன்று சின்னங்களை குறிப்பிட்டு காட்ட வேண்டும். அப்படித்தான் நான் மூன்று சின்னங்களை குறிப்பிட்டு காட்டியிருந்தேன். அதில் ஒன்றை எனக்கு ஒதுக்கி தருவார் என்ற நிலையில் இப்ப என்னன்னா, நிறைய பன்னீர்செல்வங்க அதுல வந்துட்டாங்க. எத்தனை பன்னீர்செல்வங்க? நல்லா சொல்லுங்க. என்னை சேர்த்து ஆறு, என்னை சேர்த்து ஆறு. ஒரு சின்னத்தை இரண்டு வேட்பாளர் கேட்டால் குலுக்கு சீட்டு போட்டுத்தான் கொடுப்பார்கள். அப்படித்தான் நான் என்னென்ன சின்னங்கள் மூன்று சின்னங்கள் நாங்கள் குறிப்பிட்டிருந்தனோ அதைத்தான் அந்த அஞ்சு பன்னீர்செல்வங்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அது இன்சியோட ஓ பன்னீர்செல்வம் தேடி கண்டுபிடிச்சு அங்கே தந்திருக்கிறார்கள். மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிளாஸ் இல்லையா? அவர்கள் கண்டுபிடித்த அந்த பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம் தான். இந்த பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம். இந்த பன்னீர்செல்வம் தான் இரண்டு முறை மாண்புமிகு அம்மா அவர்களால் முதலமைச்சராக ஆக்கப்பட்ட பன்னீர்செல்வம். இந்த பன்னீர்செல்வத்தை அவர்கள் தேடினாலே கண்டுபிடிக்க முடியாது. இந்த பன்னீர்செல்வம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகத்தினுடைய பொருளாளராக பனிரெண்டு ஆண்டுகள் பொறுப்பில் இருந்த பன்னீர்செல்வம். நான் அந்த பொருளாளர் பதவிக்கு அம்மா என்னை நியமிக்கும் போது இரண்டு கோடி ரூபாய் பற்றாக்குறை பற்றாக்குறை நிதியாக கட்சி நிதியில் இருந்தது. நான் பனிரெண்டு ஆண்டுகாலம் அதை நிறைவு செய்து வருகின்ற பொழுது இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாயை வைப்பு நிதியாக வங்கி வீட்டில் வங்கியை வைத்து விட்டு தான் வந்தேன். ஆக பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த சூடியூர் கிராமத்திற்கு பல கோரிக்கைகளை இங்கு இருக்கின்ற மக்கள் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். வைகை ஆற்றின் வடக்கு பக்கம் சென்று வர ஒரு தரைப்பாலம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கை உறுதியாக அந்த பகுதி மக்களுக்கு நலன் கருதி அந்த தரைப்பாலம் கட்டி தரப்படும் என்பதனை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பள்ளி பரமக்குடி சென்று வர பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலையிலும் மாலையிலும் பேருந்து வசதி செய்து கொடுக்க வேண்டும். இந்த பிரச்சனையை மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பேசி பள்ளி மாணவருடைய நலன் கருதி மாலையிலும் காலையிலும் மாலையிலையும் பஸ் வசதி செய்து தரப்படும் என்பதையும், சூடியூரில் சூடியூரில் தற்சமயம் நிறுவப்பட்டுள்ள திருச்சி ராமேஸ்வரம் பேசஞ்சர் ரயிலை மீண்டும் நின்று செல்ல ஆவண செய்ய வேண்டும். இதனால் மக்கள் பெரிதும் பயனடைவார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த பேசஞ்சர் ரயில் மீண்டும் சூடியூரில் இருந்து செல்வதற்குரிய கடமையை நான் ஆற்றுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கால்நடை கிளை மருத்துவமனை ஒன்று அமைத்துக் கொடுக்கப்படும் என்று கேட்டிருக்கிறார்கள். உறுதியாக கால்நடைகளுக்குரிய பாதுகாப்பு நலன் கருதி இந்த கிளை கால்நடை கிளை மருத்துவமனை அமைத்து கொடுக்கப்படும் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். துணைத்தாண்டி இருக்கா? வாடகை கட்டடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற துணை சுகாதார நிலையம் சொந்த கட்டடத்தில் புதிய கட்டடத்தில் கட்டப்படும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய இந்த கோரிக்கைகளோடு உங்களுடைய அடிப்படை தேவைகள் பெரிய பெரிய சாலைகளை தார் சாலைகளாகவும், சிறிய சாலைகளை தெருக்களில் சிமெண்ட் பேவர் பிளாக் சாலைகளாகவும், கழிவுநீர் கால்வாயை முறைப்படி அதை கட்டித்தந்து கழிவு நீர்களை வெளியே அப்புறப்படுத்துவதற்கும், தாய்மார்களுக்கு தண்ணீர் வசதியுடன் கூடிய பொது சுகாதார நிலையம் ஒன்று உருவாக்கப்படும் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகின்றேன். தேவையான இடங்களில் சமுதாய கூடங்கள் நிறுவப்படும், கட்டித்தரப்படும். தேவையான முக்கிய சந்திப்புகளில் ஸ்கைமாஸ் உயர் மின்கோபுர விளக்குகள் வசதி செய்திடப்படும். இது போன்ற பல பணிகள், மக்களுடைய அடிப்படை தேவைகள். மெதுவாக குடிநீர் பிரச்சனை, இந்த குடிநீர் பிரச்சனை நிரந்தரமாக தீர்த்து வைக்க தீர்த்து வைப்பதில் உங்களில் ஒருவனாக இருந்து நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்தால் வாழ்த்துக்களால் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை கோரிக்கைகளையும் உங்களை சந்தித்து கேட்டு அதனை பரிபூர்ணமாக என்னுடைய கடமையை நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என்ற வாக்குறுதி என்ற நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய வெற்றி சின்னமா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. நம்முடைய வெற்றி சின்னமாம், உங்களுடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு என்னை மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுபவர்களே. நன்றி, வணக்கம்.
நமது சின்னம், நமது சின்னம், ஐயாவின் சின்னம், அம்மாவின் சின்னம், ஆ வாக்காளர் சின்னம். வாக்காளர் பெருமக்களே, தேர்தல் நாள் வருகின்ற.